வணக்கம் பிரபுக்களே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் நாங்கள் மூன்று விடயங்கள் தொடர்பாக உங்களோடு உரையாடப் போகின்றோம். முதலாவது விடயம், இலங்கையை உலுக்கி போட்டிருக்கின்ற 23 பேரின் மரணம். பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகி அதில் 23 பேர் மரணமாகி இருக்கிறார்கள். அது தொடர்பான தகவல். அதே வேளையில் பிரம்டன் பகுதியில், கனடாவிலே தமிழர்கள் செறிந்து வாழ்கின்ற கனடிய பிரதேசத்தில் பிரம்டன் பகுதியிலே தமிழ் இன அழிப்பின் நினைவு சின்னம் ஒன்று இப்பொழுது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது கனடிய அரசாங்கத்தின் அங்கீகாரத்தோடு. அவை தொடர்பான தகவலையும், அதே வேளையில் இந்த கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியிலே தற்கொலை செய்து கொண்டதாக சொல்லப்படுகின்ற சிறுமியின் அந்த போராட்டத்திலே கலந்து கொண்ட பலருக்கு விடுக்கப்படுகின்ற அச்சுறுத்தல் தொடர்பாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தைச் சேர்ந்தவர்கள் விடுத்திருக்கின்ற பத்திரிகையாளர் சந்திப்பு, இவை தொடர்பான தகவலைத்தான் பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். சரி, இப்பொழுது காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது இலங்கையிலே யுத்த காலத்தில் மக்கள் மரணமடைந்ததை விடவும் அதிகளவான மக்கள் இப்பொழுது வீதி விபத்துக்களிலே மரணமடைந்து கொண்டிருக்கிறார்கள் என்று புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. ஒரு 3 மணித்தியாலத்துக்கு ஒருவர் என்கின்ற விகிதத்திலே இந்த வீதி விபத்துக்கள் அதிகரித்திருக்கின்றன. இதற்கான காரணங்கள் என்னவென்று இன்று வரைக்குமே அரசாங்கத்தினால் ஆராய்ச்சி செய்யப்படவில்லை. ஒரு விபத்து நடக்கின்ற இடத்து அல்லது ஒரு உயிரிழப்பு நடக்கின்ற இடத்து அந்த நேரத்தில் மட்டுமே கொந்தளித்து குரலளிப்பு விட்டு இன்னொரு விடயம் இடம்பெறுகின்ற வேளையில் அதனை கடந்து செல்பவராகத்தான் நாங்கள் இருந்து வருகிறோம். இந்த சாரதிகள் தொடர்பாக, அவர்கள் ஓட்டுகின்ற வாகனங்கள் தொடர்பாக, வீதி சமிஞ்சைகள் தொடர்பாக அல்லது வீதிகள் சீரமைப்பு தொடர்பாக அரசாங்கம் பாரிய ஒரு சீர்திருத்தத்தை செய்ய வேண்டிய ஒரு தேவை எழுந்திருக்கிறது என்பதை இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்ற இந்த விபத்து காட்டி நிற்கிறது. அதாவது 11ஆம் திகதி காலை 4:30 மணியளவில் கொத்மலை பகுதியிலே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற இந்த மாபெரும் விபத்து, இதிலே குழந்தைகள், பெரியவர்கள் என பல்வேறுபட்டவர்கள் பயணித்துக் கொண்டிருந்திருக்கிறார்கள். ஒரு பஸ் 50 பேர் இருக்கக்கூடிய ஒரு இருக்கைகளை கொண்ட ஒரு இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான ஒரு பஸ் வண்டி அங்கே ஒரு வளைவில் திரும்புகின்ற வேளையிலே மிகப்பெரிய ஒரு பள்ளத்திலே விழுந்து இந்த விபத்து இடம்பெற்றிருக்கிறது. ஆரம்பத்திலே ஒரு சிலர் காயமடைந்திருக்கிறார்கள் என்று மட்டுமே தெரிவிக்கப்பட்டிருந்த வேளையில் பின்னர் தான் படிப்படியாக 5, 10 என்று கூடி இப்பொழுது 23 பேர் அதிலே பலியாகி இருக்கிறார்கள். 35க்கு மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு பரிதாபமான செய்தி இப்பொழுது கிடைத்திருக்கிறது.
இது வாகனத்தை ஓட்டிச் சென்ற வாகன சாரதியின் பிழையா அல்லது வாகனத்தில் ஏற்பட்ட இயந்திர கோளாறு என்பது தொடர்பாக இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனாலும் அதிகாலை 4:30 என்று வருகின்ற வேளையில் சாரதி தூக்க கலக்கத்தில் இருந்திருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. ஒரு சில கருத்துக்கள் அப்படி சொல்கின்றன. இன்னொரு கருத்துக்கள் சாரதி சடனாக அந்த பிரேக் போட்டு எடுத்து வாகனம் சுழன்று விழுந்ததாக ஒரு சிலர் தெரிவிக்கிறார்கள். அதே வேளையில் பாதை சீரின்மை காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டதாக ஒரு சிலர் தெரிவிக்கிறார்கள். அதாவது அந்த வாகனத்திலே சரிந்த பக்கத்திலே காற்று சரியாக இருக்கவில்லை என்று ஒரு சிலர் குறிப்பிடுகிறார்கள். இப்படியாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன. உண்மையிலேயே இலங்கை எடுத்துக்கொண்டமாக இருந்தால் சாரதிகள் ஓய்வெடுத்துக் கொள்ளுகின்ற நேரம் மிக மிக குறைவானதாக இருக்கிறது. அவர்கள் தொடர்ந்து வாகனங்கள் ஓடியவர்களாக இருக்கிறார்கள். வெளிநாட்டை எடுத்துக்கொண்டீர்களானால் சாரதிகளுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பிற்பாடு அவர்கள் ஓய்வு எடுத்த பின் தான் வாகனம் ஓட முடியும். ஆனால் அங்கு அப்படி அல்ல. அவர்கள் தூக்க கலக்கத்தோடும் சில வழிகளை தொடர்ந்து வாகனம் ஓடுபவராக இருக்கிறார்கள். அதனால் இந்த விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறார். அதே வேளையில் இலங்கை போக்குவரத்து சபையாக இருக்கட்டும், தனியார் போக்குவரத்து சபையாக இருக்கட்டும், மிதமிஞ்சிய பயணிகளை பேருந்திலே ஏற்றுவது அதுவும் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அதாவது ஒரு வாகனத்தில் 50 சீட் இருக்கிறது என்றால் இவர்கள் 70-80 பேரை உள்ளுக்குள்ளே ஏற்றி விடுவார்கள். என்றால் எரிபொருள் விலையும் அப்படித்தான் இருக்கிறது. அவர்களையும் பிழை சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் எரிபொருளையும் கட்டுப்படுத்த வேண்டும், அதிலே வாகனத்தை ஓடுகின்ற சாரதிக்கும் சம்பளம் கொடுக்க வேண்டும், நடத்துனருக்கு சம்பளம் கொடுக்க வேண்டும். இப்படியெல்லாம் பார்க்கின்ற இடத்து அவர்கள் அதிகளவான பிரியாணிகளை ஏற்றினால்தான் அவர்களை அதை ஈடு செய்யக்கூடிய தன்மையும் ஒன்று இருக்கிறது. ஆனால் இவ்வாறான சம்பவங்கள் உயிரிழப்புகள் இடம்பெறாமல் தவிர்க்க வேண்டுமானால் அரசாங்கம் இவற்றையெல்லாம் சீர்படுத்த வேண்டும். அதே வேளையில் இந்த வாகனங்கள் ஓடுகின்ற வாகனங்களும் சரியான நடைமுறையிலே இல்லை. அவையெல்லாம் பரிசோதனை செய்யப்பட வேண்டும். இலங்கை போக்குவரத்து சபையிலே ஓடுகின்ற பஸ் வண்டிகள் எத்தனையோ ஆண்டு பழமை வாய்ந்ததாக இருக்கின்றன. நான் கூட பல தடவைகள் இவற்றிலே பயணம் செய்திருக்கிறேன். இருப்பதற்கு மிகவும் பயமாக இருக்கும். ஏனென்று சொன்னால் அவ்வளவு வேகமாக அவர்கள் அந்த வாகனங்களை ஓட்டிச் செல்வார்கள். எனவே இது தொடர்பாக அரசாங்கம் கவனம் எடுக்கப்பட வேண்டிய ஒரு தேவை இப்பொழுது எழுந்திருக்கிறது. 23 உயிர்கள் பரிதாபமாக பலியாகி இருக்கின்றன. இனிமேல் இப்படியான ஒரு சம்பவம் நடைபெறாமல் தடுப்பதற்கான வேலைப்பாடுகளை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டிய ஒரு தேவை இப்பொழுது எழுந்திருக்கிறது. அதே வேளையில் இப்பொழுது ஜனாதிபதி உயிரிழந்தவர்களுக்கு பண உதவி செய்வதாக தெரிவித்திருக்கிறார். உயிரிழந்த பிற்பாடு பண உதவி செய்து எந்த பிரயோசனங்களும் இல்லை என்பது எனது கருத்தாக இருக்கிறது. உயிர் இழப்பதற்கு முன்னர் அதனை தடுத்து நிறுத்தக்கூடிய வேலையை அரசாங்கங்கள் பார்க்க வேண்டும். சரி, ஏதோ ஒரு சின்ன உதவி இதன் மூலமாக அந்த குடும்பத்துக்கு சேர்க்கிறது என்ற வகையில் சந்தோஷம். இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், மே மாதம் தமிழின அழிப்பு நாள் என்று சொல்லி எல்லோருமே அதனை நாங்கள் அனுஷ்டித்து வருகிறோம். மே மாதத்திலே எந்த கேளிக்கை நிகழ்வுகளும் இடம்பெறக்கூடாது என்றே பலர் தெரிவித்து வருகிறார்கள். ஆனால் ஒரு பக்கம் கனடிய அரசாங்கமே முன்வந்து மே தின அழிப்பு தினமாக இந்த நாளை பிரகடனப்படுத்தி அதற்குரிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்ற அதே வழியில் உலகத்தில் வாழ்கின்ற எல்லா தமிழர்களுக்கும் முன்னுதாரணமாக தமிழர்கள் தலைநிமிர வேண்டும், தமிழர்களுக்கு இன அழிப்பு நடைபெற்றிருக்கிறது, எனவே அந்த இன அழிப்பை எல்லோருக்கும் முன்னுதாரணமாக கனடிய அரசாங்கம் முன்வந்து பிரம்டனிலே ஒரு இன அழிப்பு நினைவு தூபியை அவர்கள் நிறுவியிருக்கிறார்கள். இதன் பிற்பாடு என்ன நடைபெற்றது, இதற்கு எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தன என்பது தொடர்பாக பேட்ரிக் பிரவுன் அங்கே உரையாற்றியிருக்கிறார். தமிழர்களுக்கு இன அழிப்பு நடக்கவில்லை என்று சொல்பவர்கள் கனடாவிலே இருக்க முடியாது என்பது போன்று அவர் தனது உரையிலே அங்கே உரையாற்றியிருக்கிறார். பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள் கலந்து கொண்டு அந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அதே வேளையில் தான் இந்த இன்னொரு பக்கத்தால் இந்த கேளிக்கை நிகழ்வும் அரங்கேறி இருக்கிறது. இது தமிழர்கள் வெக்கிக்க தலைகுனிய வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. தமிழினத்தின் ஒரு அழிப்பு நாளாக இந்த மே நாள், மே மாதம் முழுவதும் தமிழர்கள் அதை அனுஷ்டித்துக் கொண்டிருக்கிறார்கள். கனடிய அரசாங்கம் முன்வந்து செய்திருக்கின்ற இந்த செயல் பாராட்டத்தக்க ஒரு விடயமாக ஈழத்தமிழர்களால் பார்க்கப்பட்டிருக்கிறது. இது ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் பெரும் மகிழ்ச்சியான ஒரு நாளாக இது இருந்து வருகிறது. இது இப்படியாக இருக்கின்ற இந்த வேளையிலே உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியிலே தன்னைத்தானே அழித்து தனக்கு நீதி தேடிய அந்த ஹம்சிகா என்று சொல்லப்படுகின்ற அந்த சிறுமியின் சம்பவத்தின் பின்னால் என்ன நடைபெறுகிறது என்று, அந்த சிறுமியின் தற்கொலையின் பின்னால் அந்த கொலை தொடர்பாக நீதி கேட்டு போராடிய ஆசிரியர் சமூகம் இப்பொழுது மிரட்டப்படுவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த போராட்டத்திலே பங்கு பற்றிய ஆசிரியர்களுக்கு தனிப்பட்ட தொலைபேசி இலக்கங்களிலிருந்து தொலைபேசி அழைப்புகள் சென்று அவர்கள் இப்பொழுது அச்சுறுத்தப்படுவதாக அவர்களால் தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றன. இலங்கை தமிழர் ஆசிரியர் சங்கத்தின் சேர்ந்த ஒருவர் பத்திரிகையாளர் மாநாடை வைத்து அதை பகிரங்கமாக அறிவித்திருக்கிறார். தாங்கள் அச்சுறுத்தப்படுகின்றோம், உண்மைகள் மூடி மறைப்பதற்கான வேலை திட்டங்கள் இப்பொழுது நடைபெற்று வருகின்றன என்பது போன்று ஒரு செயல்பாடு அங்கே இடம்பெற்று வருவதாகவும், தாங்கள் துணிவாக பாடசாலையில் ஆசிரியர்கள் மாணவர்கள் யாருக்கு நீதி இழைக்கப்பட்டாலும் அவர்களுக்காக துணிந்து குரல் கொடுப்போம் என்பதாக அந்த ஆசிரியை தனது கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். உண்மையிலேயே ஒரு சிறுமியின் உயிர் போயிருக்கிறது. இதன் பின்னால் இருப்பவர்கள் உண்மையிலேயே தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் என்பது எனது நோக்கமாக இருக்கிறது. அது யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, அந்த சிறுமியின் தற்கொலையின் பின்னால் இருப்பவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் அல்லது தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்பதாகத்தான் எங்களது கருத்தாக. இவர்கள் இனிமேல் சமூகத்திலே உலாவ முடியாதவர்களாக செய்ய வேண்டும் என்பதே எனது நோக்கமாக இருக்கிறது. நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பிலே சந்திக்கலாம். மே மாதம் என்பது தமிழர்களின் இன அழிப்பு இடம்பெற்ற ஒரு நாள். இந்த இன அழிப்பு நாளிலே கேளிக்கை நிகழ்வுகளை தமிழர்கள் உணர்ந்து தவிர்க்க வேண்டும். அது நன்றதாக இருக்கும். இது உண்மையிலேயே ஒரு திட்டமிட்ட வகையிலே ஒரு பின்புலத்தில் அரச புலனாய்வு பிரிவின் சதி திட்டத்தோடு நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வுகள் தவிர்க்கப்பட வேண்டும் என்பதே எனது நோக்காக இருக்கிறது. நல்லது, யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. அப்போ தான் நான் போடுகின்ற காணொலிகள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.